ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, இதை எதை பற்றினா அந்த வீடியோ, இந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகிறது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். என்ன பண்ணால் நம்ம வந்து சுகப்பிரசவம் வந்து ஒரு பெண்ணுக்கு பிறக்கும் அப்படின்றது நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது என்னுடைய அனுபவங்க. இப்போ வந்து எனக்கு வந்து 2 ஆண் குழந்தைகள். எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து நார்மல் டெலிவரி இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நார்மல் டெலிவரி ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து குண்டாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து நார்மல் டெலிவரி ஆகாது, சுகப்பிரசவம் ஆகாது. அவங்களுக்கு தான் வந்து அந்த வயிற்றை அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுப்பாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இயற்கையாகவே வந்து சுகப்பிரசவம் ஆகும், நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ குண்டாக இருக்கிறவங்களுக்கும் வந்து கிழிச்சு தான் எடுக்கிறாங்க, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் கிழிச்சு தான் எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, கல்யாணம் பண்ணிட்டு வரோம் பார்த்தீங்களா மாமியார் வீட்டுக்கு. மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே அந்த பெண்ணுக்கு வந்து மாசமாயிட்டாங்கன்னா, அந்த மாசமான காலங்கள்லேருந்து அந்த மாமியாரும் அந்த பெண்ணுடைய அம்மாவும் என்னன்னா, குழந்தைய அந்த பெண்ணை வந்து ரொம்ப வந்து கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப கவனிக்கிறாங்க. என்னன்னா, அந்த வேலை செய்யாத, இந்த வேலை செய்யாத, துணி துவைக்காத, பெருக்காத, குழந்தைக்கு தான் ஆயிடும், அது இது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அப்படியே சுமுத்தா அப்படி ஒரு பூ மாதிரி பார்த்துக்குவாங்க. பூ மாதிரி எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க, பூ மாதிரி பார்த்துக்குவாங்க. அந்த மாசமாக ஆரம்பிச்சதுலேருந்து அந்த 10 மாதம் குழந்தை பிறக்க போகுது பார்த்தீங்களா, அது வரைக்குமே அவங்கள வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பாக பார்த்துக்குவாங்க. அந்த காலத்துலலாம் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க மாசமான நாட்கள்ல இருந்து குழந்தை பிறக்கிற நாட்கள் வரைக்கும் கொல்லிக்காட்டில் போயிட்டு களை வெட்டுவாங்க, களை பறிப்பாங்க, நெல் அறுப்பாங்க, கட்டு தூக்குவாங்க. அந்த குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டே. அவங்களுக்கு எதாவது ஆச்சா? அது இல்லாமல் அவங்களாம் வீட்டிலே, அப்போலாம் ஹாஸ்பிட்டல் கிடையாது, வீட்டிலே குழந்தை பெற்றுக்குவாங்க. எங்கள் ஊரில் ஒருத்தவங்களுக்கு செல்வின்னு அவங்க பேர். அவங்களுக்கு வந்து 7 பிள்ளைகள். 7 பிள்ளையுமே அவங்க வீட்டிலே தான் பிறந்துச்சு. ஹாஸ்பிட்டல் பக்கமே போகல. எங்கள் அம்மா வீட்டில் சொல்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கே போகல. எல்லா குழந்தையுமே வீட்டில் தான் பிறந்துச்சு. காரணம் என்னென்னா, அவ்வளோ வேலைகள். இந்த காலத்தில் பெண்களை வந்து மாசமாக இருக்கிற பெண்கள் வந்து வேலை செய்ய விடுறது கிடையாது. அப்படியே கையிலேயே வச்சு வச்சு தாங்கிறது. மாமியாருக்கு பயந்துக்கிட்டு, அது எப்படி சொல்கிறது, அவங்க வந்து பெண் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்கள எப்படி சொல்கிறது, சம்மந்தி வீட்டுக்காரங்க சம்மந்திக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னா, பெண்ணை வேலை வாங்கிட்டா போய் பொண்ணு சொல்லிடுமோ, நம்ம பேரில் குறை வந்துடுமோன்னு சொல்லிட்டு அப்படி பிள்ளைக்கும் சம்மந்திக்கும் பயந்துக்கிட்டு அந்த மாமியார் வேலை வாங்குறது கிடையாது. அம்மா வீட்டுக்கு போனால் அம்மாவும் மோவம் இங்கே தானே வந்துருக்குது, நம்ம வீடு வந்து 2 நாள் தங்க வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு அது வேலை வாங்குறது கிடையாது. எல்லா தாய்மார்களும் தெரிஞ்சுக்குங்க, எல்லா கணவர்களும் தெரிஞ்சுக்குங்க, எல்லா மாமியாரும் தெரிஞ்சுக்குங்க. மாசமாக இருக்கிற பொண்ணு சாதா நாட்களில் நம்ம எப்படி வேலை செய்கிறோமோ அதே போல் அந்த மாசமாக ஆன நாட்கள்ல இருந்து அந்த டெலிவரி நாட்கள் வரைக்கும் எல்லா வேலையுமே செய்யணுங்க. நிறையா துணி துவைக்கணும், நல்லா அடித்து நல்லா துணி துவைக்கணும், வீடு வாசலில் நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா பெருக்கணும், பாத்திரம் கழுவணும். நம்ம இடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, பெண்ணுடைய இடுப்பு அப்படியே வலிக்கும், அசந்து போய் நம்ம சொல்லுவோம், அப்பா இடுப்புலாம் அசந்து போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த மாசமாக இருக்கிற பெண்ணுக்கு அந்த இடுப்பில் வலி வரணும். அந்த அளவுக்கு வலி வர்ற அளவுக்கு அந்த பொண்ணு வந்து வேலை செய்யணும். அது முக்கியமான காரணம் இல்லையா? நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் பெண் வந்து மாசமான நாட்கள்லேருந்து அந்த குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய நாட்கள் வரைக்கும் வேலைகளை நிறைய செய்யணுங்க. குடும்பத்து வேலைகள் நிறைய செய்யணும்னா அந்த குடும்பத்து வேலைகளை மட்டும் தான் சொல்கிறேன். துணி துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, வாசல் பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைச்சி அதை காய வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், குடும்பம் சமையல் பண்ணுறது, இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா வேலைகளுமே. இப்போ தனியாக இருந்தால் ஒரு பெண் என்னென்ன வேலை செய்வாங்க, அதே போல் நம்ம வீட்டில் இருக்க பாவம் பார்க்கக்கூடாதுங்க. மாமியாரோ தாயோ கணவரோ அந்த மாசமாக இருக்கிற பெண்ணுக்கு பாவம் பார்க்கக்கூடாது. பாவம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அறுத்து தான் எடுத்து ஆகணும். வேலை செய்ய மாசமாக இருந்தாலும் ஐயோ வேலை வாங்கக்கூடாது, மாசமாக இருக்க பொண்ணு வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து அறுத்து தான் எடுத்து ஆகணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் பாவம் பார்க்காம அவங்கள நீங்கள் வேலை வாங்கணும், அவங்களா செய்யணும், அவங்களுக்கு விபரம் எடுத்து சொல்லணும். நார்மல் டெலிவரி ஆகணும்னா நல்லா வேலைகளை செய்யணும். இடுப்பு வந்து நல்ல குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம செய்யும்போது அது வந்து நார்மல் டெலிவரிக்கான ஒரு பொசிஷனை அதுவே உருவாக்கிக்கும். அந்த வயிறு வந்து குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம் இல்லையா, அந்த வலிக்க வலிக்க வேலை செய்யறோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம இடுப்பு வந்து நல்லா லூஸ் விட்டுடும். இந்த நார்மல் டெலிவரிக்கான ஒரு பொசிஷனை உருவாக்கிக்குவோம். நீங்கள் எந்த வேலையுமே வந்து செய்யாமல் இருந்தீங்கன்னா இடுப்பு வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து ஸ்டெப் ஆகிடும். அப்போ வந்து வளைந்து கொடுக்குற தன்மை கொடுக்காது. அந்த குழந்தை பிறக்கும்போது வந்து வளைந்து கொடுக்குற தன்மை வந்து கொடுக்காது. அதனால் வந்து முக்கியமாக மெயின் காரணம் குடும்பத்து வேலைகளை எல்லாமே வந்து அந்த மாசமாக இருக்க பொண்ணு செய்யணும். அது இல்லாமல் ரெண்டாவது வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டலில் சத்து மாத்திரை கொடுப்பாங்க. அந்த சத்து மாத்திரைகளை நம்ம நார்மலாக தினமும் எடுத்துக்கணும். அந்த சத்து மாத்திரை ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற மாத்திரைகளை தினமும் எடுத்துக்கணும். அது இல்லாமல் தினமும் ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், அதிகமாக சாப்பிடக்கூடாது. 2 பேரிச்சம்பழம், ஒரு கிளாஸ் பால். படுத்து நம்ம தூங்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து 2 பேரிச்சம்பழம், அது ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு நல்லா 3 வேளையும் சாப்பிடணும். 3 வேளையும் உங்களுக்கு வயிறு ரொம்ப அளவுக்கு நீங்கள் 2 பேருக்கு சாப்பிடணும், உனக்கும் சாப்பிடணும், உன்னுடைய குழந்தைக்கும் சாப்பிடணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வயிறை பத்துற அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
நைட்டில் சத்து மாத்திரை எடுத்துக்கோங்க, 2 பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, ஒரு கிளாஸ் பால் குடிங்க. இதெல்லாம் நான் செஞ்சது. எனக்கு நார்மல் டெலிவரி. என்னுடைய குழந்தையும் வந்து 2 குழந்தையுமே ஒரு பையன் வந்து 3.25 கிலோ இருந்தான், ஒரு பையன் வந்து 3.75 கிலோ இருந்தான். ஒரு குழந்தை வந்து நார்மலாக வந்து 3 கிலோ தான் இருக்கணும். இது சாப்பிட்டதுக்கே என்னுடைய குழந்தைகள் வந்து எடை அதிகமாக இருந்தாங்க. ஏன்னா குழந்தைங்களுடைய எடை அதிகமாக இருந்துச்சுனாலே நமக்கு நார்மல் டெலிவரி ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் குழந்தைங்களுடைய மாசமாக இருக்கும்போது ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அது இதுன்னு போட்டு நிறையாலாம் குடிக்கக்கூடாது. குடிச்சிங்கன்னா குழந்தை வந்து உள்ளே வந்து பெருசாக குண்டாக இருக்கும். அப்போ வந்து நார்மல் டெலிவரிக்கு கஷ்டமாக இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுப்பாங்க. நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் நம்ம என்ன சமைக்கிறோமோ அதுதான் சாப்பிடணும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே வந்து பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்கக்கூடாது. பால் குடிங்க, பேரிச்சம்பழம் 2 சாப்பிடுங்க. இது வந்து நைட்டில் எடுத்துங்க. சத்து மாத்திரை சாப்பிடுங்க. இது மாதிரி சாப்பிட்டுட்டு வீட்டு வேலைகள் எல்லாமே செய்யுங்க. இதுதான் சுகப்பிரசவத்திற்கான ரகசியம். இது மட்டும்தான்.